மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கரண் எம், மனிலா, பிலிப்பைன்ஸ். தலைப்பு சிருஷ்டியின் ஆச்சரியம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 104ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் தொடங்கி 26ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 104ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. எங்கள் நாய் அழகான 3 குட்டிகளை ஈன்றது. அவற்றின் ஒவ்வொரு அசைவும் அவற்றை மேலும் அழகாக்கின. கண்களை மூடி படுத்திருந்தவை தவழ்ந்து நடக்க பழகும் வரை அவைகளின் வளர்ச்சியை அவதானித்தேன். அந்த நாய்க்குட்டிகளை பற்றி சிந்தித்த நேரத்தில் 104ஆம் சங்கீதத்தில் கடவுளின் விஸ்தாரமான சிருஷ்டிகளுக்காக அதை எழுதியவர் நன்றி சொல்வதை நினைத்தேன். ஒவ்வொரு சிருஷ்டியையும் மனிதனால் விளங்கிக் கொள்ள முடியாத அளவு சிக்கலாக கடவுள் சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை இந்த சங்கீதம் விவரிக்கிறது. எமது சிருஷ்டிகரின் மகத்துவத்தை இயற்கை எடுத்து காட்டுகிறது. எல்லா சிருஷ்டிகளும் கடவுளை மகிமைப்படுத்துகின்றன. எனது நாய்க்குட்டிகளை பார்க்கும்போது அவற்றை நேசித்து மகிழ்ச்சி அடையாமல் என்னால் இருக்க முடியாது. அதை போலவே கடவுளும் எம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைவதால் தான் எம்மை கரிசனையுடன் போஷித்து காத்து வழிநடத்தி வருகிறார் என்று நம்புகின்றேன். ஜெபம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, உங்கள் அழகான சிருஷ்டிகள் உங்கள் அளவற்ற அன்பை ஞாபகப்படுத்தும் வழிகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சிருஷ்டிகளை பாதுகாக்கும் ஞானத்தையும் வல்லமையையும் எங்களுக்கு தாருங்கள். உங்கள் சித்தம் பரலோகத்தில் நிறைவேற்றப்படுவதைப் போல பூமியிலையும் நிறைவேற்றப்படுவதாக. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: தமது சிருஷ்டிகளின் வழியாக கடவுள் எம்முடன் பேசுகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.